சொன்னோம்னா இன்னைக்கு ஒரு நாளுக்காக இது நடத்தலை. கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். போட்டிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய tamil வழி கல்வியில் பயின்று வரக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நம்மளது ஜூம் மீட்டிங் மூலமாக வந்து போட்டிகள் நடத்தி பல்வே பல்வேறு கட்டமாக நடக்கும்.
யாருக்கு
அது டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் நடத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட அதில் வெற்றி பெற்ற பங்கேற்ற பசங்க தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
யாருக்கு குழுக்கள் சொல்லிடுறேன்.
உங்களோடு நாங்கள் இந்த நாளை செலவிடுவது தான் எங்கள் இந்த நிகழ்ச்சியே அமைக்கப்பட்டிருக்கு.
குழுக்கள் இருக்கு, போயிடாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். போகிறவங்களுக்கு அவங்ககிட்ட வச்சுக்கோங்க.
அந்த வகையில் முதற்கண் இன்று இந்த விழாவில் வருகை தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களது பலத்த கரகோஷத்தினுடன் உங்களுக்காக நீங்களே தட்டிக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க நமது தலைவர் திரு chinnaraj ஐயா அவர்களையும் திருமதி காந்திமதி அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். கரகோஷம். இப்போ ப்ரைஸுக்கு வந்து நம்ம ஒரு ஃபார்மட் வச்சுருக்கிறோம். முதல்ல வந்து போட்டி என்னன்னு சொல்லுவோம். அந்த போட்டிக்கான பெயர் வந்து நம்ம ரத்தனவேல் வந்து அனௌன்ஸ் பண்ணுவார். அந்த ஆர்டரில் வாங்க. ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு, அதுக்கப்புறம் அந்த போட்டியில் பங்கேற்றவர்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த போட்டி என்னன்னு தெரியும். இப்போ அந்த போட்டியும் அந்த ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு வின்னரு சொல்லுவாங்க. அவங்க முதல்ல இங்கே லைனாக வாங்க.
மன்னர் மாறுவேடமிட்டது மக்கள் குறையறிய, மனிதர்கள் மாறுவேடம் இடுவது தன் குறை மறைக்க, மழலையர் மாறுவேடமிட்டது தன் குணம் சிறக்க.
ஒவ்வொரு பேட்சுக்கு தான் கொடுப்போம். உட்காந்துக்குங்க, வந்தோன்னே ரெடி பண்ணிட்டு
இந்த வருட மழலையர் மாறுவேட போட்டியின் வெற்றியாளர்கள்: சிவையாழினி முதல் பரிசு, மணிகண்டன் dindigul, வைபவஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் கோயம்புத்தூர் இரண்டாம் பரிசு. அந்த
சர்டிஃபிகேட்.
ஆத்விக்ராம் கார்த்திகேயன் தென்காசி மூன்றாம் பரிசு.
இது ஃபஸ்ட்டா? ஃபஸ்ட்டு, செகண்டு லைனாக வாங்க.
அபினவ் போட்டியின் பங்கேற்பாளர்கள் சிறுவன் அபினவ் கார்த்திக் ராஜா தென்காசி, சுபிக்ஷா கார்த்திகேயன் சென்னை, தீபிகா காளிராஜ் தென்காசி,
ப்ரைஸ் வாங்கின பிறகு நீ
கரண் மாரியப்பன் தென்காசி.
எல்லாருமே கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
அல்ல, சர்டிஃபிகேட் பங்கேற்றிருப்பாங்க.
அங்கிருந்து வரணும், அங்க அரேஞ்ச் பண்ணிட்டு அவங்க வரணும்.
பார்ட்டிசிபென்ட் தான் மாறுவேட போட்டியா? அல்ல, தேடு தானே, தேடா.
வைபவஸ்ரீ நாராயண் லக்ஷ்மி நாராயணன் இரண்டாம் பரிசு பெறுபவர்.
மாறுவேட போட்டியில் பங்கேற்றவர்கள் இருக்கீங்களா? பங்கேற்றவர்கள் மாறுவேட போட்டி
சார் நான் நேம் ரீட் பண்ணிடுறேன் சார்,
உடனடியாக மேலைக்கு வாங்க.
நான் ரீட் பண்ணிடுறேன் நேம். மாலினி மாரியப்பன் தென்காசி, மனுஷி சக்திவேல் சென்னை, ராம் பிரணவ் சண்முகராஜ் தென்காசி, சாய் கார்த்திகேயன் பகவதி பாண்டியன் தென்காசி, கிஷ் கிஷ்வந்த் வெங்கடேசன் சென்னை, வட்சல்யா தேவி பாரதிராஜ் திருநெல்வேலி, தஸ்வின் பாரதிராஜ் தர்மபுரி, நிஜய் பிரகாஷ் கரூர், ராகுல் யுவராஜ் திருப்பூர், ஹர்ஷவர்தன் ஜெயராஜ் தென்காசி.
பேர் என்னடா? தீபிகா.
தீபிகா தீபிகா அவர் தானே அவர் கூப்பிடுறாரு. ஆஹா வரல வரல.
இப்படிதான் வரணும் அம்மா. அதாவது இதுல வந்து பரிசு பங்கேற்ற குழந்தைங்க மட்டும் வரணும், பேரண்ட்ஸுக்கு பின்னாடி தான். பேரண்ட்ஸ் இப்போ வர வேண்டியதில்லை.
இல்ல அவ்வளவுதான், யாரும் வர மாட்டாங்க. நீங்க வாசிங்க.
சர்டிஃபிகேட் மெடல் வாங்குறது குழந்தைங்க மட்டும்தான், பேரண்ட்ஸ் கிடையாது.
யுவராஜும் இவங்க மட்டும்தான், அவங்க ரெண்டு பேர் தான். தஸ்வின் மட்டும் தான்.
ராகுல், உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அஸ்வினா, ரத்வின், ரத்வின், அடுத்து தஸ்வின். தஸ்வின் எடுத்து வச்சுக்கோங்க. தஸ்வின்.
அங்க போய் அவர் அங்க போயிடுறாரு. இங்க வந்தா கூட
மாறுவேட போட்டி அவ்வளோதானா? மொத்தம் மூணு குழந்தைங்க தான் இருக்கீங்க. அடுத்த போட்டி என்ன? அடுத்த போட்டி ரத்னா.
அடுத்தது அடுத்த பரிசு வாங்க போகிறவங்க ஸ்லோக போட்டி வெற்றி பெற்றவர்கள். நான் அப்படியே லைனாக லிஸ்ட்டு படிக்கிறேன், இங்கே வந்துருங்க. ஸ்லோக போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் வந்து முதல் பரிசு நிரஞ்சன், தந்தை பெயர் பிரசன்னா வெங்கடேஷ், சென்னை. இரண்டாம் பரிசு நிவாஷினி பிரபாகரன், மதுரை, தந்தை பெயர் பிரபாகரன், மதுரை. மூன்றாம் பரிசு சிறுவன் மோனிஷ், தந்தை பெயர் சதீஷ், மயிலாடுதுறை.
முதல் பரிசா?
நிரஞ்சன் முதல் பரிசு, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
முதல் ரெடி.
இரண்டாம் பரிசு நிவாஷினி.
நிவாஷினி தந்தை பெயர் பிரபாகரன், மதுரை. மூன்றாம் பரிசு மோனிஷ்.
பே பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நின்றுக்குங்க. பேரண்ட்ஸ் அங்கே வீடியோக்கு தகராறாக இருக்கும். யாருக்கு செகண்ட் ப்ரைஸ்? உன் பேர்
இரண்டாம் பரிசு நிவாஷினி தந்தை பெயர் பிரபாகரன், மதுரை. கைத்தட்டுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
நீ தேர்ட் பிரைஸா?
இரண்டாம் பரிசு.
உன் பேர்? அடுத்து ஸ்லோகப்பட்டியில் பங்கேற்றவர்கள் வந்துடலாம். இங்கே லைனாக வந்துருங்க.
ஸ்லோக போட்டியில் பங்கேற்றவர்கள் பேர் படிக்கிறேன், அப்படியே லைனாக வாங்க. ஒரு நிமிஷம். மோனிஷ், மோனிஷ் தந்தை பெயர் சதீஷ், மயிலாடுதுறை. ஸ்லோக போட்டியில் மூன்றாம் பரிசு. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஸ்லோக போட்டியில் பங்கேற்றவர்கள் பேர் அப்படியே படிக்கிறேன், வந்துருங்க. ஆத்விக் ராம், ராம் பிரணவ், ஆத்விக் ராம் கார்த்திகேயன் தந்தை பெயர் தென்காசி, ராம் பிரணவ் தந்தை பெயர் சண்முகராஜ் தென்காசி, வத்சல்யா தேவி தந்தை பெயர் முத்துகிருஷ்ணன் திருநெல்வேலி, மகீதரன் தந்தை பெயர் அனுகாந்த் பொள்ளாச்சி, தன்விக் தந்தை பெயர் ஸ்ரீராம் பெருந்துறை, மித்ரன் தந்தை பெயர் ஸ்ரீராம் பெருந்துறை.
பேர் என்ன கண்ணா? பேர் என்ன? பேர் என்ன?
யோஸ்வின். யோஸ்வின்.
யோஸ்வின்னா? யோஸ்வின், யோஸ்வின் ஆத்திகிராம்.
வேற யாரும் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
அம்மா இப்படி இப்படி
ஆதிகிராம் ராம் பிரணவ். தம்பி பேர் என்னடா? மித்ரனா? அவன் பேரு
சிவையாழினி வந்திருக்கா, அவ்வளவு சொல்லுங்க.
தன்விக். ஸ்லோக போட்டியில் பங்கேற்றவருக்கான பரிசு தம்பி தன்விக். தன்விக் வாங்க. யோஸ்வின்.
பரவாயில்ல,
தன்விக், அண்ணன் பேரு மித்ரன். தன்விக் அடுத்து தன்விக் எடுத்து வைங்க. ஸ்லோக போட்டியில் பங்கேற்றதற்கான சான்றிதழ், கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அடுத்து தன்விக் தம்பி போங்க. அடுத்து மித்ரன். மித்ரன் எடுத்து வைங்க. அடுத்து
நீங்க ரீட் பண்ணிருந்தீங்க, நான் அப்புறம் ரீட் பண்றேன்.
அடுத்ததாக ஒன்று முதல் மூன்று வகுப்புகளுக்கான
மித்ரன் சிவையானி ரெண்டு பேரும் ஸ்லோகம் காம்படிஷன்ல வரவங்க இருக்காங்க.
சிவயாளினி வாங்க. ஸ்லோக போட்டியில் பங்கேற்றதற்கான சான்றிதழ் பெற்றுக்கொள்வோம். வந்து சிவயாளினி. மித்ரன், மித்ரன். அடுத்து சிவயாளினி. பார்ப்போம்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வாமா.
சிவயாழினி.
சிவயாழினி. அடுத்தது இன்னும் ஸ்லோக போட்டியில் பங்கேற்று சர்டிஃபிகேட் யாரும் வாங்காமல் இருக்கீங்களா? பேர் ஒரு தடவை படிக்கிறேன், யாராவது இருந்தால் வந்து வாங்கிக்கலாம். ஸ்லோக போட்டியில் பங்கேற்றவர்கள் வாங்கினவங்க இருந்தால் விட்டுருங்க. ஆத்விக் ராம், ராம் பிரணவர், ராம் பிரணவ், வத்சல்யா தேவி, மகீதரன், தன்விக், மித்ரன், லக்ஷனா ஸ்ரீ, நிஜய், தக்ஷன்யா, காமகோடி, யோஷ்வின், சுபிஷா. அடுத்தது thirukkural போட்டியில் ஒன்று முதல் மூன்று வகுப்புகளுக்கான thirukkural போட்டியில் முதல் மூன்று பரிசுகளை பெற்றோர் ஆதிஷ் முதல் பரிசு, தந்தை பெயர் சதீஷ் பாபு, காஞ்சிபுரம். சம்ரிதி இரண்டாம் பரிசு, சக்தி பிரசாத் தந்தை பெயர் திருப்பூர். ஹரிணி வேதா தந்தை பெயர் ரமேஷ், சென்னை.
கொடுங்க. நான் சார் நான் படிக்கிறேன் சார், நான் ரீட் பண்றேன். அறியாத வயதில் பொருள் புரிய அறியாத வயதில் பொருள் புரியாமல் ஒன்னை முக்கால் thirukkural அடியை மனப்பாடம் செய்து ஒப்புவித்த thirukkural போட்டியின் வெற்றியாளர்கள் ஆதிஷ் சதீஷ் பாபு முதல் பரிசு பெறுபவர்.
ஆதிஷ்.
செகண்ட்
சம்ரதி சக்தி பிரகாஷ் திருப்பூர் இரண்டாம் பரிசு பெறுபவர்.
ஹரிணி வேதா மூன்றாம் பரிசு. ஹரிணி வேதா இருந்தா வாங்க,
ஹரிணி வேதா ரமேஷ் சென்னை மூன்றாம் பரிசு பெறுபவர்.
மூன்றாம் பரிசு வந்திருக்கீங்களா?
சம்ருதா செல்வம் அவங்க ஒருத்தர் தான் வந்திருக்காங்க.
மூன்றாம் பரிசு இல்லை.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. thirukkural போட்டியில் பங்கேற்றவர்களுக்கான சான்றிதழ் நான் படிக்கிறேன், இருந்தாங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். சம்ருதா செல்வம் தந்தை பெயர் செந்தூர் பாண்டியன், தென்காசி. விகாஸ் ராஜ் தந்தை பெயர் வேலு, சென்னை. தர்ஷனா தந்தை பெயர் ரத்னசாமி, பழனி. ரம்யா தந்தை பெயர் சதீஷ், காஞ்சிபுரம்.
சம்யுக்தாவா? சம்யுக்தா சம்யுக்தா.
ஹரிணி தந்தை பெயர் மணிகண்டன், பழனி. ஸ்டீபன் ராஜ் தந்தை பெயர் காமகோடி, செங்கல்பட்டு. காளியப்பன் தந்தை பெயர் விஜயகுமார், பழனி. அனுஸ்ரீ தந்தை பெயர் பிரபு, மதுரை. அனுஸ்ரீ.
இப்போ ரத்னவேல் படித்த பேர்லாம் முன்னாடி வந்துருங்க. thirukkural போட்டிக்கு படிச்சிருக்காங்க பங்கேற்றவர்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா நிறைய பரிசுகள் கொடுக்க வேண்டியது இருக்கு.
செல்வி மதிஷா, லக்ஷரா, ஷியாம், ஹரீஸ்வரன், லோகமருது, மதிப்பிரக்ஷனா.
ஹரிணி, ஹரிணி சர்டிஃபிகேட். ஹரிணி, உன் பேருமா? தர்சனா ஹரிணி. தர்சனா ஹரிணி வெளியில எடுங்க.
அம்மா எங்களை பாருங்கம்மா. நாங்கள் அம்மா அடுத்த பேர் படிக்கிறத மட்டும் எடுங்க. பேர் தர்ஷினி. எல்லா சர்டிஃபிகேட் எடுக்காதீங்க, நான் சொல்கிற சர்டிஃபிகேட் மட்டும் எடுங்க. சார் பேர் கரெக்டாக வரும். தர்ஷினி எடுத்தாச்சா? ஓகே. அடுத்தது என்ன என்ன பேர்?
ஹரீஸ்வரன்.
ஹரீஸ்வரன். ஹரீஸ்வரன். மதிக்ஷா. அடுத்தது மதிக்ஷா. மதிக்ஷா இருக்கா? மதிக்ஷா. பேர் என்ன? லோக மருதியா? லோக மருது. பல்லவி லோக மருது. சொல்லிட்டீங்களா? அனுஸ்ரீ இருக்கீங்களா? இல்ல இல்ல இல்ல. அனுஸ்ரீ, அனுஸ்ரீ வாங்க மேல. அனுஸ்ரீ.
அடுத்ததாக அனுஸ்ரீ அனுஸ்ரீ அடுத்ததாக thirukkural போட்டி நான்கு முதல் ஐந்தாவது படிக்கும் குழந்தைகளுக்கானது. இதில் முதல் பரிசு படிக்கிறேன், அப்படியே எல்லாம் வந்துருங்க. பிரதட்சணி, தந்தை பெயர் தங்கராஜ், dindigul. தம்பி அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அப்பதான் கேட்கும்.
ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டெல்லாம் வரும்போது கொஞ்சம் கை தட்டணும், ஏன்னா கஷ்டப்பட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. வாமா வாமா.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. பிரதட்சணி, தந்தை பெயர் தங்கராஜ், dindigul. பிரதட்சணி thirukkural போட்டி. அடுத்து பவ்யாஸ்ரீ. பவ்யாஸ்ரீ, தந்தை பெயர் பாரதி ராஜா, தருமபுரி. பவ்யாஸ்ரீ இருக்கீங்களா?
செகண்ட் ப்ரைஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
பவ்யாஸ்ரீ, தந்தை பெயர் பாரதி ராஜா, தருமபுரி.
கை தட்டலாம் தாராளமாக, ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்காங்க.
மூன்றாம் பரிசு ரத்தன பிரபா, தந்தை பெயர் ரத்தனசாமி, பழனி. ரத்தன பிரபா.
பவ்யாஸ்ரீ. உங்க பேருமா? ரத்ன பிரபா. அடுத்து ரத்ன பிரபா. அடுத்து பங்கேற்றோர் பங்கேற்றோருக்கான சான்றிதழ் ருத்வின், தருண் பிரதாப், லித்திகா, பவித்ரன். ருத்வின், தருண் பிரதாப், லித்திகா, பவித்ரன்.
Certificate Ruthvik.
Ruthvin Ruthvin
Certificate Ruthvik.
Ruthvin போங்க. ரித்திகா,
Nithika.
லித்திகா லித்திகா
நித்திகாவாமா? நித்திகா நித்திகா.
லித்திகா அடுத்து
தருண் பிரதாப்.
பவித்ரன் இருக்கீங்களா? பாட்டு போட்டி பாட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான அந்த பரிசுகளை அறிவிக்கிறேன். முதல் பரிசு கிருத்திகாஸ்ரீ, தந்தை பெயர் மணிவண்ணன், மதுரை. கிருத்திகாஸ்ரீ
கைதட்டல் கைதட்டல். நித்யஸ்ரீ வேகமாக வரும் மேடைக்கு. நித்யஸ்ரீ இருக்கீங்களா?
வரல சார், வரல. சண்முகப்பிரியா இரண்டாம் பரிசு சண்முகப்பிரியா, தந்தை பெயர் வெங்கடேசன், புதுக்கோட்டை. கிருத்தியாஸ்ரீ கிருத்தியாஸ்ரீ முதல் பரிசு. சண்முகப்பிரியா இரண்டாம் பரிசு, புதுக்கோட்டை, தந்தை பெயர் வெங்கடேசன். இந்த ஒரு பாப்பா வருது, அந்த பாப்பான்னு தெரியல. பாட்டு போட்டி ஏஜுன்னு தெரியல, வயசு இல்லை இல்லையா? அதான் அந்த பொண்ணு இல்லை, வரல. மூன்றாம் பரிசு அபிநயஸ்ரீ, முத்துரங்கன், தந்தை பெயர் தென்காசி.
அம்மா பாட்டு போட்டி நடத்துனது யாரு? பாட்டு போட்டி ஆள் இருக்காங்களா? வந்த அம்மா கோஆர்டினேட்டர் பல்லவி மேடம். பாட்டு போட்டியில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வந்திருக்காங்களா? வரல. ஓகே,
சரி, பாட்டு போட்டியில் பங்கேற்றோருக்கான அந்த சான்றிதழ் அது படிக்கிறேன், அது இருந்தால் வந்துருங்க. வரல.
வரல, அதனால வந்திருக்காங்களா?
அடுத்து பாட்டு போட்டியில் பங்கேற்றோருக்கான அந்த சான்றிதழ்கள் பேர் படிக்கிறேன், இருந்தால் வந்து வாங்கிக்கலாம். கோகுலக்கண்ணன், நித்யாஸ்ரீ, விஷாலி, மதுரபாஷினி, சிவகவினேஷ், கேசவர்த்தினி, காயத்ரி, அபினேஸ்வரன், சிவதருணிகா.
இப்போ பேர் படித்தவங்களாம் சீக்கிரம் வந்துடலாம்.
இப்போ பேர் படித்தவங்கெல்லாம் சீக்கிரம் வாங்க.
உங்களுக்கு சட்டு
கோகுலக்கண்ணன், நித்யஸ்ரீ, விஷாலி, மதுரபாஷினி. மதுரபாஷினி எடுத்து வைங்க.
ம மதுரை பாசனி எடுத்துக்கோங்க. ரெடிங்களா? மதுரை பாசனி ரெடியா?
அது வந்து ஓரங்க நாடகம், இது வந்து பாட்டு போட்டி. ஆ, ரெண்டு பேர் தான் இருக்கு.
அப்பா சொல்லாமே கை தட்டிட்டீங்க, ரொம்ப நன்றி.
அடுத்து பேச்சு போட்டி. பேச்சு போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் அப்படியே பேர் கூப்பிட்றேன், வந்துருங்க. முதல் பரிசு நிலோபர் ஆயிஷா, தந்தை பெயர் ஆரிப், செங்கல்பட்டு. இரண்டாம் பரிசு போஸ் சக்தி, தந்தை பெயர் தண்டபாணி, நாமக்கல். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க இந்த குழந்தைங்கள்லாம். மூன்றாம் பரிசு பாஸ்கரன், தந்தை பெயர் காளிராஜ், தென்காசி.
மறுபடியும் பரிசு வாங்கும்போது கை தட்டுங்க. வாமா மேலே வா, மேலே வா. The first prize,
sir photo எடுக்கணும்னு ரொம்ப இது அவசியம் இல்லை, நம்ம வெப்சைட்டில் போட்டுருவோம், அந்த ஹெச்டி ஃபோட்டோவே வந்துடும், நீங்கள் எடுத்துக்கலாம்.
first prize
முதல் பரிசு நிலோஃபர் ஆயிஷா, தந்தை பெயர் ஆரிஃப், செங்கல்பட்டு. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இரண்டாம் பரிசு போஸ் சக்தி. போஸ் சக்தி அடுத்து இரண்டாம் பரிசு போஸ் சக்தி, தந்தை பெயர் தண்டபாணி, நாமக்கல். மூன்றாம் பரிசு பாஸ்கரன். பாஸ்கரன் மூன்றாம் பரிசு பாஸ்கரன், தந்தை பெயர் காளிராஜ், தென்காசி. கைத்தட்டுங்க. மூன்றாம் பரிசு தென்காசியிலிருந்து வந்திருக்கார். பேச்சு போட்டியில் பங்கேற்றோருக்கான பேச்சு போட்டியில் பங்கேற்றோருக்கான சான்றிதழ்கள் சான்றிதழ்கள் அறிவிக்கிறேன், இருந்தாங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க. பெயர் வெங்கட் சித்தார்த், தென்காசி. ஸ்ரீ வேல்விழி, தென்காசி. யோகலட்சுமி, தென்காசி. ஸ்ரீ ஜனனி, தென்காசி. மதனஸ்ரீ, dindigul. சுவாதி, சென்னை. குரு கார்த்திக், தென்காசி. பூர்ணிகா, மதுரை. ஓவியா, விழுப்புரம். தனுஸ்ரீ, dindigul. ரக்ஷனா, சென்னை. ஜமுனா, dindigul.
Velvizhi,
Bhavatharini, Tiruvannamalai. Tejasri, Chennai. Pandi Srinidhi, Madurai. Initha, Palani. Hemalatha, Dindigul. Aishwarya, Dindigul. Karthika, Dindigul. Selvanayagi, Dindigul. Kavya, Dindigul.
Dhanushree,
Abhi Eswari, Dindigul. Meenavarshini, Dindigul. Sangeetha, Dindigul. இவங்கெல்லாம் வந்து இருந்தீங்கன்னா பங்கேற்றோருக்கான அந்த சான்றிதழை வந்து வாங்கிக்கோங்க.
தனுஸ்ரீ ரெடியா? தனுஸ்ரீயை தொடர்ந்து பூர்ணிகா ஸ்ரீ. பூர்ணிகா ஸ்ரீ வேணுமா? அம்மா பின்னாடி கூப்பிடுறாங்க, அப்படி சுத்தி போங்க. பூர்ணிகா ஸ்ரீ அடுத்தது பூர்ணிகா ஸ்ரீ. தனுஸ்ரீயை தொடர்ந்து பூர்ணிகா ஸ்ரீ. பூர்ணிகா ஸ்ரீயை தொடர்ந்து பவதாரணி. பவதாரணி எல்லாமே பொண்ணா வர்றாங்க. இல்லை, இதுக்கு போட்டியே அப்படி நடத்தவே இல்லையே நம்ம. இல்லை, ஃபைவ் பேரண்ட்ஸ் வருது. பவதாரணி எடுத்தாச்சா? பவதாரணி ஒன்றும் பேரு. பவதாரணியை தொடர்ந்து ஐஸ்வர்யா. பவதாரணியை தொடர்ந்து ஐஸ்வர்யா. இங்கே இல்லை. உன் பேரு வினிதா.
இப்போ பரிசு சான்றிதழ் பெற்றவங்க கிளம்பிடாதீங்க. ஒரு கிஃப்ட் பேக் இருக்குது, வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி குடும்பத்தோடு வந்து வாங்கிக்கலாம். இந்த சான்றிதழ்கள் பரிசுகள் பெற்றவங்க கிளம்பிடாதீங்க.
ஐஸ்வர்யாவை தொடர்ந்து பவதாரணி. சாரி, அவதா ஐஸ்வர்யா. இனிதா. இனிதா அடுத்தது இனிதா. ஹேமலதா. இனிதாக்கு அடுத்து ஹேமலதா. இனிதாக்கு அடுத்து ஹேமலதா. உன் பேர் ஹேமலதாக்கு அடுத்தது அபிஸ்ரீ. ஹேமலதாவை தொடர்ந்து அபிஸ்ரீ. அபிஸ்ரீ. ஹேமலதா அப்புறம் அபிஸ்ரீ. அபிஸ்ரீயை தொடர்ந்து மீனவர்ஷினி. மீனவர்ஷினி அபிஸ்ரீக்கு அப்புறம். அடுத்தது அபிஸ்ரீ, மீனவர்ஷினி, சங்கீதா. ரத்னம். ரத்னம் அடுத்த அறிவிப்பு.
அடுத்ததாக ஓரங்க நாடகம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள். முதல் பரிசு மதுரபாஷினி, தந்தை பெயர் சதீஷ்குமார், கொடுமுடி. இரண்டாம் பரிசு வெங்கட் சித்தார்த், தந்தை பெயர் ரங்கராஜன், தென்காசி. மூன்றாம் பரிசு பாஸ்கரன், தந்தை பெயர் காளிராஜ், தென்காசி. வெற்றி பெற்றவர்கள்லாம் அப்படியே வரிசையில் வந்து வாங்கிக்கோங்க. முதல் பரிசு மதுரபாஷினி,
ஏப்பா கைதட்டலாமே. ம் செகண்டா தேர்டா செகண்டாரு?
இரண்டாம் பரிசு வெங்கட் சித்தார்த், பாஸ்கரன்.
இல்லை இல்லை, ரெண்டு வரல, ரெண்டு வரல, மூணு.
பாஸ்கரன்
ஆ Bhaskaran third prize. Third prize
Bhaskaran மூன்றாம் பரிசு பாஸ்கரன், காளிராஜ், தென்காசி. அடுத்து ஓரங்க நாடகம் போட்டியில் பங்கேற்றோருக்கான அந்த சான்றிதழ் பேரை படிக்கிறேன். இருந்தீங்கன்னா வந்து இருந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். பூர்ணிகாஸ்ரீ சுரேஷ்குமார், மதுரை. அருள் பிரியதர்ஷினி ஆதிநாராயணன், தென்காசி. சஞ்சனா சேர்மன், தென்காசி. பவதாரிணி செந்தில்குமார், தென்காசி. சுபாஷினி தங்கப்பாண்டி, மதுரை. நிலோபர் ஆயிஷா ஆரிஃப், சென்னை. ஜனனி ரெங்கராஜன், தென்காசி. சிவதரணிகா செந்தில்குமார், பழனி. மதனஸ்ரீ கனக சபாபதி, பழனி. ரக்ஷன் சரவணா கருப்பையா, பழனி.
பூர்ணிகா ஸ்ரீ, பூர்ணிகா பவதாரணி, பவதாரணி,
எல்லாரும் கை தட்டலாமே. விழாவினுடைய கிளைமேக்ஸே இதுதானே. இந்த குழந்தைங்களை பாராட்டுறதுக்காக தான் நம்ம இங்கிருந்து இங்கே வந்தோம்.
சார் ப
கை தட்டலாமே. வாழ்த்த மனம் இல்லையா?
சுபாஷினி, சுபாஷினி. நிலோஃபருக்கு அடுத்து சுபாஷினி. ரக்ஷன் சரவணன், ரக்ஷன் சரவணன். அவ்வளோதானா?